கூட்டு குர்பானியை நடத்தக்கூடியவர்கள் ஒரு சில இடங்கள்ல மட்டுமே நம்ம ஈரோட்டில் நடந்துட்டு இருந்துச்சு சில வருடங்களுக்கு முன்னாடி. இன்னைக்கு பார்த்தா நிறைய இடங்கள்ல நடக்குது. நேற்று ஒரு நண்பர் சொன்னாரு, ஈரோட்டில் மட்டும் ஐம்பது இடத்துல கூட்டு குர்பானி நடக்குது அப்படின்னு. வருஷம் வருஷம் அது நடத்துறவங்களோட எண்ணிக்கை அதிகமாயிட்டு தான் இருக்கு. அதே சமயத்துல கூட்டு குர்பானி அது நிறைவேறுவதற்குண்டான நிபந்தனைகள் எல்லாரும் கரெக்டா ஃபாலோ பண்றாங்களா அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். அமௌண்ட் கம்மியா இருக்குது, நம்ம போய் வாங்க வேண்டியதில்லை, இறைச்சி வீடு தேடி வந்துடும், நேர்ல போய் பணம் கொடுக்க வேண்டியதில்லை, இருக்கிற இடத்துல இருந்து ஜிபே பண்ணா போதும், வீட்லயே உட்காந்துட்டு பணம் அனுப்பிச்சுக்கலாம், வீட்லயே உட்காந்து கறியை வாங்கிக்கலாம். அந்த மாதிரியான இலகு இருக்குது அப்படிங்கிறதுனால கூட்டு குர்பானியில சேர்றோம் அப்படின்னா அதனுடைய விதிமுறைகளை அவங்க கரெக்டா நிறைவேற்றுறாங்களா அப்படிங்கிறத கவனிக்க வேண்டியது அவசியம். கூட்டு குர்பானிங்கிறது அது ஒரு சலுகை தான், மார்க்கம் கொடுத்திருக்கிற ஒரு சலுகை தான். ஏன்னா எல்லாரும் வந்து ஆடு வாங்கி கொடுக்க முடியாது. ஆடு ஆட்டுடைய விலையை விட அந்த கூட்டுடைய விலையை விட பல மடங்கு ஆட்டினுடைய விலை அதிகமா இருக்கிறதுனால நபிசல்லாசனுடைய காலத்துல அதுக்கான அனுமதி இருந்துச்சு. சஹாபாக்கள் சொல்றாங்க, நபியுடைய காலத்துல நாங்க ஏழு பேர் சேர்ந்து ஒரு ஆட்டை குர்பானி கொடு ஒரு மாட்டை குர்பானி கொடுத்திருக்கிறோம், ஏழு பேர் சேர்ந்து ஒரு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில கூட்டு குர்பானியில சேர்றதுங்கிறது ஒரு சலுகை தான். இந்த ஏழு கூட்டு சேர்ந்து ஒரு பிராணியா இருக்க வேண்டும். இப்படி கூட்டு சேரக்கூடிய நபர்கள் எந்தெந்த நியத்துல கூட்டு சேரலாம்? அதுல குர்பானிங்கிற நியத்து தான் பிரதானமானது. ஏன்னா குர்பானி நேரத்துல தான் கூட்டு சேர்க்கிறாங்க, அதனால குர்பானிக்காக கூட்டு சேர்றது கூடும். அதே மாதிரி அக்கீக்காவுடைய நியத்துல கூட்டு சேரலாம். குழந்தைக்கு அக்கீக்கா கொடுக்கணும். இப்ப வந்து மற்ற நாளா இருந்தா ஆடு வாங்கி கொடுக்கணும், சிரமம். இப்ப குர்பானியுடைய டைமா இருக்கிறதுனால கூட்டுல சேர்ந்துக்கலாம். ஆண் குழந்தைக்கு ரெண்டு கூட்டு, பெண் குழந்தைக்கு ஒரு கூட்டு சேர்ந்து அக்கீக்காவும் நிறைவேறிடும். மூணாவது நபிலாக கூட்டு சேரலாம். ஒருத்தர் மேல குர்பானி வாஜிப் இல்லை, ஆனா குர்பானியுடைய நன்மை கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல அவர் அதற்கான பணத்தை கொடுத்து கூட்ட சேர்றாரு. இவருக்கு நபிலாக குர்பானி நிறைவேறும். குர்பானியுடைய நன்மைகள் முழுசா கிடைச்சிரும். வாஜிபானவருக்கு எவ்வளவு நன்மை இருக்குதோ அதே நன்மை நபிலா ஒருவருக்கும் முழுசா கிடைச்சிரும். நாலாவது வந்து கஃபாரா, அதாவது சில குற்ற பரிகாரங்களுக்காக வேண்டி ஆடு கொடுக்க வேண்டும் அல்லது மாட்டில் ஏழில் ஒரு பங்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கஃபாராவுடைய சில வகைகள் இருக்குது. அந்த கஃபாரா ஒருத்தர் மேல கடமையா இருந்துச்சு அப்படின்னா அந்த நியத்துல அவர் என்ன செய்யலாம், மாட்டுல கூட்டு சேர்ந்துக்கலாம். நாலாவதாக அஞ்சாவதாக மையத்துக்காக வேண்டி, இதுல ரெண்டு இருக்குது. ஒண்ணு மையத்துக்கு ஈசா சவாபு செய்யறதுக்காக கூட்டுல சேர்றது, அதுவும் கூடும். இன்னொன்னு வசியத்துடைய குர்பானி. நான் முன்னாடி சொன்ன மாதிரி மையத்தை வசியத் பண்ணிட்டு போயிருந்தாரு, அதுக்கான பொருளாதாரத்தை விட்டுட்டு போயிருந்தாரு, அதை நிறைவேற்றுறதுக்காக வேண்டி அவர் சார்பாக அந்த மையத்துக்காக வேண்டி கூட்டு சேர்றது, இதுவும் கூடும்.
இப்ப இந்த ஆறு விதமான நிய்யத்துல ஒரு மாட்டுல வந்து கூட்டு சேரலாம். இந்த ஆறு நிய்யத்துமே தகர்ருப் இலல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுத் தரக்கூடிய ஒரு காரியமாக இருக்கு. இது அல்லாம யாராவது எனக்கு இறைச்சி தேவைப்படுது, ஒரு ஏழு கிலோ பக்கெட்ல போட்டு வீட்டுக்கே கொண்டு வந்து தர்றாங்க, அதனால அந்த இறைச்சியை நான் வந்து வாங்குறதுக்காக கூட்டுல சேர்றேன்னு நிய்யத்துல ஒருத்தர் சேர்றாரு அப்படின்னு சொன்னா அந்த குர்பானி வந்து நிறைவேறாது. அவரோட யாரு மீதி ஆறு பேர் இருக்கிறாங்களோ அவங்க குர்பானி சேர்த்து நிறைவேறாது. ஒருத்தருடைய நிய்யத்து சரியில்லைன்னு சொன்னா, அல்லது ஒருத்தர் கொடுக்கக்கூடிய பணம் ஹராமான பணமா இருந்துச்சுன்னு சொன்னா, ஒரு மாட்டுல ஏழு பேர் சேர்றாங்க, அதுல ஒருத்தர் என்ன செய்யறாருன்னா ஹராமான பணத்தை கொண்டு வந்து கூட்ட சேர்றாரு. வட்டி பணமோ அல்லது ஹராமான தொழில் செய்து கிடைத்த பணமோ அல்லது பிறரிடத்தில் அபகரித்த பணமோ அதை கொண்டு வந்து கூட்டுல சேர்றாரு. அந்த ஏழு பேர்த்துக்காக வேண்டி அந்த பிராணி அறுக்கப்படுதுன்னு சொன்னா ஏழு பேர்த்துடைய குர்பானியும் நிறைவேறாது அப்படிங்கிறது மார்க்க சட்டம். அதே மாதிரிதான் நியத்து சரியில்லை, இறைச்சிக்காக வேண்டி ஒருத்தர் சேர்றாரு, வேற எந்த நோக்கமும் கிடையாதுன்னு சொன்னா அப்பவும் அந்த குர்பானி நிறைவேறாது. அதே போல முஸ்லீம் அல்லாத ஒருத்தர் அவர் வந்து கூட்டுல சேர்றாருன்னு சொன்னா அவரை சேர்க்க கூடாது. சேர்த்தா மீதி இருக்கிற முஸ்லீமுடைய குர்பானி நிறைவேறாம போயிடும். சரி, நமக்கு வந்து மாட்டுடைய எண்ணிக்கை அதிகமானா போதும், யாரு சேர்ந்தா என்ன அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு கூட்டு சேர்ந்தாங்கன்னா மீதி இருக்கிறவனுடைய குர்பானி எல்லாம் நிறைவேறாம போயிடும். எனவே கூட்டு குர்பானி நடத்தக்கூடியவர்கள் இருக்கிறாங்களே, இவங்க வந்து குர்பானி கடமையானவங்களுக்கு வக்கீலாக இருந்து செயல்படுறாங்க. வக்கீலாக இருந்து செயல்படும் போது எப்படி செய்தால் அவங்களுக்கு பொறுப்பு கொடுத்தவங்களுடைய அந்த குர்பானி நிறைவேறுமோ அந்த விதத்திலே அதை செய்ய வேண்டும். அதற்கு மாற்றமாக செயல்படுவது அது குற்றமாக பாவமாக இருக்கிறது. அதே போல அவர்கள் பெறக்கூடிய அந்த பணம் இருக்குது, இது அமானிதமான பணம். எனவே அதை சரியாக முறையாக அவர்கள் செலவு செய்ய வேண்டும். குர்பானி பிராணியை அறுக்கின்ற போது எந்த ஏழு பேர் அந்த மாட்டிலே கூட்டு சேர்ந்திருக்கிறார்களோ அந்த ஏழு பேரை நியத்து செய்து அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அந்த பிராணியை அறுக்க வேண்டும். அறுத்ததற்கு பின்னால அதனுடைய இறைச்சியை ஏழு சம பங்குகளாக பிரிக்க வேண்டும். ஏழு சம பங்கா பிரிக்காம கூடுதல் குறைவாக பிரிப்பது வட்டி என்பதாக ஃபிக்ஹ் கிதாபில் இருக்கிறாங்க. கூட்டு குர்பானியை நடத்தக்கூடியவர்கள் இறைச்சியை ஏழு சம பங்குகளாக பிரித்து கொடுக்க வேண்டும். அதே மாதிரி ஒரு மாட்டுடைய இறைச்சியை இன்னொரு மாட்டுடைய இறைச்சியோட கலக்கக்கூடாது. சில இடங்கள்ல அப்படி நடக்கிறதா கேள்விப்படுறோம். மொத்தமா பத்து மாடு இருக்கிறாங்க, பத்து மாட்டுடைய இறைச்சியை ஒன்னா கொட்டிடுறாங்க, ஒரே இடத்துல சேமிச்சு பக்கெட்டை கொண்டு வந்து வரிசையா வச்சு பக்கெட் ஃபுல்லாக அளவுக்கு போட்டு போட்டு கொண்டு போய் டோர் டெலிவரி பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி நடத்தினா யாருடைய குர்பானி நிறைவேறாம போயிடும். ஏன்னா பெரிய பொறுப்பு.
இன்னைக்கு அதன் மூலமாக சில ரூபாய்கள் லாபம் கிடைக்கலாம். ஆனா நாளைக்கு அல்லாட்ட போய் பதில் சொல்லணும். ரொம்ப பேணுதலா செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பாக இது இருந்து கொண்டிருக்கிறது. அதனால அவங்க எந்த ஏழு பேரை நியத்து செய்து ஒரு மாடு அறுக்கப்படுகிறதோ அந்த மாட்டுடைய இறைச்சி அந்த ஏழு பேருக்கு தான் கொடுக்கணும். அதுல ஒரு பீஸ் கூட இன்னொருத்தருக்கு போய் கடந்துடக்கூடாது. அந்த விஷயத்திலும் கூட்டு குர்பானி நடத்துபவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதே சமயம் ஒரு குடும்பத்தார் முழுமையாக ஒரு மாட்டை பதிவு செய்திருக்கிறார்கள் சொன்னா அப்ப அந்த குடும்பத்தாருக்கு மொத்த கறியை நம்ம கொடுத்துடலாம். ஏழு பங்கா பிரிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. தனித்தனியா ஏழு பேரா இருந்தா தான் இந்த கணக்கு. தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற ஏழு பேர் சார்பாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இப்ப நாம பிராணியை அறுத்ததுக்கு பின்னாடி இறைச்சியை மொத்தமாக போட்டு என்ன செய்யலாம், அவங்களுக்கு கொடுத்துடலாம். அதை ஏழு பங்காக பிரிக்க வேண்டும்ங்கிற அவசியம் இல்லை. ஏழு பங்குகள் ஒருத்தர் வந்து தன்னோட பேர்ல தான் சார்பாக ஒரு பங்கையும், மீதி இருக்கக்கூடிய ஆறு பங்கு இருக்குது அது வந்து மற்றவங்க பேர்ல அவர் நியத்து வைக்கிறார், நபிலா நியத்து வைக்கிறார். உதாரணமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக, அதே மாதிரி மற்ற நபிமார்கள் சஹாபாக்களுக்காக, தன்னுடைய குடும்பத்துல மௌத்தாகிவிட்ட முன்னோர்களுக்காக, ஹயாத்தா இருக்கக்கூடிய தன்னுடைய மனைவி பிள்ளைகளுக்காக நபிலா நியத்து வைக்கிறாருன்னு சொன்னா அதுவும் கூடும். உயிரோடு இருக்கிற மூத்தான எல்லாத்தையுமே அந்த பங்குகளை நியத்து வைக்கலாம். கூட்டு குர்பானியில சேர்ந்திருக்கிற ஏழு பேர்ல ஒருத்தர் ஏழை ஒருத்தர் சேர்ந்திருக்கிறாரு, அவர் மேல குர்பானி கடமை இல்லை, நன்மையை நாடி சேர்ந்தாரு. இப்ப அவர் வந்து திடீர்னு விலகிட்டாரு, நான் கூட்டு குர்பானியில சேர்றேன்னு விலகிட்டாரு அப்படின்னு சொன்னா மீதி இருக்கிற ஆறு பேர்த்துடைய குர்பானி அப்படியே பெண்டிங் ஆயிரும். அதனால அவர்கிட்டயே பேசி மறுபடியும் அவரை சேர்ந்துக்க சொல்லி அவரை சேர்த்துதான் அந்த கூட்டு குர்பானி நிறைவேற்றணும்.